சிவகார்த்திகேயன் அவர் தான் வந்து அடுத்த தளபதி, திடீர் தளபதி இப்படிலாம் வந்து சொல்றாங்க.
மற்றவங்க சொல்கிறாங்க, அவர் சொல்லலையேப்பா. நீங்கள் ஸ்பீச் கேட்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் திடீர் தளபதி, குட்டி தளபதி, வருங்கால தளபதி சொல்கிறாங்க. நான் அதை சொல்ல விரும்பல. ரொம்ப கஷ்டப்பட்டு இன்ச்சு பை இன்ச்சாக ரசிகர்களை உருவாக்கி மக்கள் மனசில் இடம் பிடிச்சி பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான்.
விஜய்க்கு எஸ்கே போட்டியா அப்படின்ற மாதிரி
அது வரதான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி மிக கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை தர்ற வாய்ப்புகள் நிறையா இருக்கும் தான் சிவகார்த்திகேயன்.
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to cinema சர்ச்சைகள் வித் மீ விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் வெங்கடேஷ் அவர்கள் தான். ஸோ மெட்ராசி படம் ரிலீஸ் ஆக போது, சிவகார்த்திகேயன் விஜய் கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு, பல விஷயங்கள் அதை பத்தி இவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஸோ பாத்தீங்கன்னா மெட்ராசி ட்ரெய்லர் எப்படி இருக்கு?
மதராசி ஸோ சூப்பராக இருக்குமா. அதாவது ஒரு நம்ம ஒரு விஜய் படம் பார்த்தது மாதிரி, ஒரு அஜித் படம் பார்த்தது மாதிரியான ஒரு மேக்கிங் ஸ்டைலில் தான் ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லரே உங்களுக்கு நல்ல பயங்கரமான hype கொடுத்துருக்கு, மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கு. அதில் ட்ரெய்லரில் என்னென்ன சொல்ல முடியுமோ ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டாக அதுக்குள்ளே ஒரு சின்ன லவ் ட்ராக் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த டியூரேஷன் கரெக்ட் லெவலில் ட்ரெய்லர் வந்து பேசும்படி அமைஞ்சிருக்கு.
ஓகே, ஸோ இன்னைக்கு காலிவுட் இண்டஸ்ட்ரியில சிவகார்த்திகேயன் எந்த அளவுக்கு ஒரு ப்ராமிசிங்கான ஹீரோவா இருக்காரு?
100% சொல்லலாம். ஏன்னா ஒரு ப்ரொடியூசருக்கு ஆப்டான ஒரு ஹீரோவாக இருக்கார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டயத்துக்கு வர்றது, அதை ஃபாலோ பண்ணுறது, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். ஸோ டைரக்டர் என்ன சொல்ல வர்றாங்களோ அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுறது மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கதை கேட்குற வரைக்கும் அதுக்குள்ளே உள்ளே இறங்கி சில சஜஷன்லாம் சொல்கிறார். கதை கேட்டு ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டாருன்னா டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செஞ்சுட்டு போகிறார். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரான ஒரு டைரக்டருக்கும் சரி, ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் சரி, ஒரு ஃபேவரான ஹீரோவாக இருக்கார். அதனால தான் அவருடைய வளர்ச்சி இந்தளவுக்கு வந்து நிற்கிது. ஸோ இது சாதாரண வளர்ச்சி கிடையாது. ஃபேன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கு இருக்கிறது மாதிரியே தான் ஒரு 5 வயசுலேருந்து ஒரு 60 வயசு வரைக்கும் உள்ள ஆடியன்ஸ், பப்ளிக் ஆடியன்ஸ் எல்லா பேருமே அவருக்கு இருக்காங்க. ஸோ சாதாரண வளர்ச்சி இல்லை. மதராசியுடைய அந்த ரேஞ்ச் வந்து படம் பார்த்தவர்கள் சொன்ன விஷயம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல். அமரனுடைய கலெக்ஷனை கிராஸ் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் 5ஆம் தேதி வரும்போது நமக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு. பட் அந்தளவு ஒரு கலெக்ஷனை போய் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ ஏஆர் முருகதாஸ் அவர்கள், சிவகார்த்திகேயன் இவங்க காம்போ எப்படி இருக்க போகுது?
இல்லை, அதான் நீங்கள் அதாவது ஏ முருகதாஸ் வந்து சாதாரண டைரக்டர் கிடையாது. நீங்கள் பல பேரை வந்து மிகப்பெரிய உச்சத்தில் கொண்டு வச்சார். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களே சொல்லலாம். ஒரு துப்பாக்கி எடுத்துக்கலாம், ஒரு கத்தி, ஒரு சர்க்கார், இந்த 3 படமே பிளாக் பஸ்டர் ஹிட்.
ஸோ இன்றைக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக ஒரு கமர்ஷியலாக உட்காந்துருக்காருன்னு இந்த 3 படங்கள் வந்து அவருடைய ஹிஸ்ட்ரியில் கண்டிப்பாக இருக்கும். அதை யாருமே மறுக்க முடியாது, விஜய் மறுக்க மாட்டார். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீனா. ஸோ முருகதாஸுடைய ஃபஸ்ட்டு படம். அதில் அஜித் வந்து ரொம்ப டாப்பில் இருக்கும்போது ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. கதை கேட்டோன்னு அஜித் உடனே ஓகே சொன்னார். அந்த படம் தான் அஜித் வந்து நிறைய படங்கள் பண்ணாலும் இந்த தீனா தான் அவர் ஒரு கமர்ஷியல் ரேஞ்சில் கொண்டு உட்கார வச்சுச்சு. ஸோ ஒரு மாஸ் ஹீரோவாக அந்த படம். ஸோ இந்த தலை அப்படிங்கிற அந்த அடமொழியே அந்த தீனால தான் வந்துச்சு அவருக்கு. இன்ன வரைக்குமே தலை அஜித் தான் சொல்கிறாங்க, அதுக்கு முருகதாஸ் தான் சொந்தக்காரர். ஸோ அந்த படத்தின் மூலமாக முருகதாஸ் வந்து நான் யாருங்கிறத காமிச்சார். Super duper hit. அப்புறம் சூர்யாவுக்கு எடுத்துக்கலாம். <clears throat> So Ghajini எந்த அளவுக்கு வந்து சூர்யாவோட மார்க்கெட் உச்சத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஜய், அஜித், சூர்யாங்கிற 3 பேருடைய லெவலுமே டாப்பில் இருக்கிறது காரணமே முருகதாஸ் சொல்லலாம். ஸோ இந்த 3 பேர் எப்படி உருவாக்குனாங்களோ அதே மாதிரி தான் இப்போ சிவகார்த்திகேயன் உருவாக்கியிருக்கார். ஸோ இந்த மதராசி படத்தின் மூலமாக கண்டிப்பாக 3 பேர் லிஸ்ட்டை அதை ஈக்குவலில் போய் உட்கார்றதுக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு.
ஓகே, நீங்க சொன்னீங்க 3 பேரை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது தலைவரோட படம் எடுக்கும்போது அதுக்கு ஹிட் கொடுக்க முடியலையே.
இல்லை, சில படங்கள் வெற்றி தோல்விங்கிறது சகஜம். இப்போ இவர்கள் வந்து பார்க்க போனால் முருகதாஸ் ஈக்குவலாக பழகினார். இப்போ விஜயோ அஜித்தோ சூர்யாங்கும் போது தன்னுடைய சக ஒரு நட்பாக டீல் பண்ணாங்க, ஒரு ஃப்ரீடத்தோடு அவர் ஒர்க் பண்ண முடிஞ்சுது. சூப்பர் ஸ்டாருங்கும் போது அது வந்து மிகப்பெரிய உச்சம். அந்த சூப்பர் ரஜினியை வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு டைரக்டருடைய அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு மேக்கிங்கும் வேறு லெவலில் இருக்கணும். நீங்கள் இப்போ கூலி வந்து ஒரு 500 கோடியை தாண்டி இருக்குது. ரஜினிகாந்த் தான் தோலில் தூக்கிட்டு போய் இந்த கலெக்ஷன் உருவாக்கியிருக்கார். பட் கதைன்னு எடுத்துட்டிங்கன்னா பெருசாக இல்லை. அதில் லோகேஷ் கொஞ்சம் நர்வஸ் ஆகி தான் பண்ணியிருக்கிறதா என்னோடய படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஸோ அப்படி தான் தர்பார் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு முருகதாஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரஜினிகாந்த் வந்து இங்கே கிடச்சிட்டார். அப்படிங்கும்போது என்ன கதைக்குள்ளே கொண்டு போகலாம் செய்யலாம் போது ஒரு அப்பா பிள்ளை சென்டிமெண்ட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாவும் பொண்ணும் உள்ள அந்த பாசம், நட்பு, இதுதான் கதைக்களமாக வந்து இதற்குள்ளே ஒரு வில்லன் குரூப்பு கமர்ஷியலாக வந்து பண்ண மாதிரி ஒரு கதைக்களம் தான் அமைக்கப்பட்டுச்சு. இதற்கு பிறகு தான் நயன்தாரா உள்ளே வந்தாங்க. அந்த அந்த ஸ்கிரிப்ட் டிஸ்கஷனில் போகும்போது ஒரு ஹீரோயின் இல்லாமல் போகுது, கொஞ்சம் ஒரு ஃபார்மாலிட்டின்னு ஹீரோயின் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணும்போது தான் நயன்தாரா உள்ளே வர்றாங்க. இப்போ நயன்தாரா உள்ளவர் பார்த்தீங்கன்னா கதை டைவெர்ட் ஆகி போகுது. அவர் என்ன சொல்ல வர்றோன்னு நினைக்கிறாரோ அதுலேருந்து கொஞ்சம் மாறுபடுது, சீன்ஸ்லாம் மாறுது. அப்போ கொஞ்சம் டைவெர்ட் ஆகும்போது கொஞ்சம் லேக் வரதான் செய்யுது. அது மற்றபடி தர்பாரை பொறுத்த மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி ரஜினி சாருடைய மிகப்பெரிய அளவில் வந்து உட்கார வச்சிருக்கலாங்கிறத எல்லாரோட ஒப்பீனியன். என்னோட ஒப்பீனியன் நான் தான் சொல்லுவேன். நான் அங்கே தவறு பண்ணியிருக்காருன்னு தான் சொல்ல முடியும் முருகதாஸ்.
ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முருகதாஸ் வந்து ஃப்ளாப் படங்கள் தான் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ ஒரு ஹிட் கொடுத்தே ஆகணுன்ற நிபந்தனையில இருக்காரா?
இல்லை, ஃப்ளாப் நான் தான் சொன்னேன் இல்லையா, வெற்றி தோல்விங்கிறது எல்லாருக்குமே சகஜம்தான்.
நான் வந்து எக்ஸாம்பிள் எடுத்தோம்னா லோகேஷ் எடுத்துகிட்டு தான் திரும்பி சொல்ல முடியும். 5 படத்தை ஹிட்டாக கொடுத்தாரு. கூலி வந்து ரஜினினால மிகப்பெரிய கலெக்ஷன் ஆச்சுங்கிறதா உண்மை. 600 500 கோடி கிராஸ் ஆகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கான்ட்ரவர்சி மேட்டர் தான் வந்துச்சு, மிஸ்டர் ரிவ்யூ தான் வந்துச்சு. அதனால் தோல்வி வெற்றிங்கிறது சகஜம். முருகதாஸை பொறுத்த மட்டும் தர்பாரை வந்து ஆவரேஜாக கொடுத்துட்டார். ரெண்டாவது சிக்கந்தர் படம் தான் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சது. அது காரணம் வந்து நான் கிடையாதுன்ட்டார் கடைசியில். இப்போ ரீசன் நான் நினச்சது மாதிரி ஷூட் பண்ண முடியல, ஃபுல்லாக க்ரீன் மேட்டில் எவ்வளோ பண்ண முடியும், பண்ண முடியாது. ஸோ நேச்சுரல் லைவான லொக்கேஷன் போய் பண்ணணும், பண்ண முடியல. சல்மான் கானுக்கு மிகப்பெரிய ஒரு அட்டம்ப்ட் இருந்தது, அதன் மூலமாக நான் இப்படி பண்ண வேண்டியதாக போச்சு, நான் நினச்சது மாதிரி படம் எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணம் சொன்னார். இதே முருகதாஸ் அமீர் கான் வச்சு ஒரு ஹிந்தி படம் பண்ணும்போது சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தார் இல்லைங்களா? அங்கே ஃப்ரீடம் இருந்தது, அமீர் கான் கோஆப்ரேட் பண்ணார். இங்கே சல்மான் கான் கோஆப்ரேட் பண்ணலைங்கிற விஷயத்தை உடைக்கிறார். அப்போது அந்த படம் தோல்வியை சந்திக்குது. இந்த 2 படங்கள் தான் தோல்வியை தவிர
ஸ்பைடரு அதுவும்
ஸ்பைடர் வந்து மகேஷ் பாபுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கப்பட்ட படம் தான். பட் அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அதுக்குள்ளே வந்து கதைக்களம் கொஞ்சம் கண்டிப்பாக தேவை. இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி சிக்கந்தர் வந்து என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் கூட சொல்கிறாரு முருகதாஸ். பட் அவர் வந்து சரியான முறையில் பண்ண முடியலன்ட்டு. ஸ்பைடர் கூட வந்து மகேஷ் பாபு வச்சு இது பண்ணும்போது எதிர்பார்க்கப்பட்ட படம் தான். அதுவும் வந்து அங்கே இருக்கிற ஆடியன்ஸுக்கு நம்மளுடைய மேக்கிங் ஸ்டைல் பிடிக்குமா என்னன்னு தெரியல, அது சரியான முறையில் சொல்ல தவறிட்டேன்னு தான் சொல்ல முடியும். உண்மை அதுதான். பட் இப்போ வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம தோல்விகள் மட்டும் படங்கள் கொடுத்ததை பேசுகிறோம். பட் வெற்றியை நீங்கள் திரும்பி பார்க்கணும்ல, அந்த வெற்றிகளுக்காக போராடுறார். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை தர்ற வாய்ப்புகள் நிறையா இருக்கும் தான் சிவகார்த்திகேயன் சொல்கிறார். விஜய் அஜித் சூர்யாவை வந்து கொண்டு வந்த முருகதாஸ் தான் என் பார்வைக்கு தெரிகிறாரு, தோல்வி கொடுத்த முருகதாஸ் தெரியலன்னு சொல்கிறார். அதனால் இந்த படம் வந்து நீங்கள் வந்து கேட்ட கேள்விக்கு ஆன்சர் இந்த படம் பேசும் தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ சிவகார்த்திகேயன் அவர் தான் வந்து அடுத்த தளபதி, திடீர் தளபதி இப்படிலாம் வந்து சொல்றாங்க.
மற்றவங்க சொல்கிறாங்க, அவர் சொல்லலையேப்பா. நீங்கள் ஸ்பீச் கேட்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் திடீர் தளபதி, குட்டி தளபதி, வருங்கால தளபதி சொல்கிறாங்க. நான் அதை சொல்ல விரும்பலை. துப்பாக்கி கொடுத்ததுக்காக இப்படி யாரும் பேச வேண்டாம். விஜய் அண்ணா எனக்கு அண்ணா மாதிரி, அவருடைய ஸ்டைல் வேறு, என் ஸ்டைல் வேறு. விஜய் அண்ணாவுடைய ரசிகர்களும் எனக்கு அண்ணா மாதிரி. பட் எல்லா பேருமே கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரை உருவாக்கி ரசிகர் படத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. பட் அவர்களும் கஷ்டப்பட்டு வந்தவர்கள் தான். அப்படி இருக்கும்போது வந்து அந்த இடத்துக்கு நான் போக விரும்பல, எனக்குன்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். நானும் இப்போ தான் சொல்ல வரேன், விஜய் அரசியலுக்கு போயிட்டார். ஸோ இந்த கேப்பில் வந்து ஒரு சீட் வேக்கண்டாக இருக்குது. பட் அந்த சீட்டை போய் உட்காரணும்னா உட்கார மாட்டார் சிவகார்த்திகேயன். ரொம்ப கஷ்டப்பட்டு இன்ச்சு பை இன்ச்சாக ரசிகர்களை உருவாக்கி மக்கள் மனசில் இடம் பிடிச்சி பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் எஸ்கே. தோல்வி படங்கள் தான் 1 2 தான் இருக்கலாம் நீங்கள் சொல்ல முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா ஆடியன்ஸுக்கும் அவர் இருக்காங்க. அதனால் அவருன்னு ஒரு ரூட் போட்டுட்டு தான் அவர் ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. இந்த வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. அதனால் குட்டி தளபதி திடீர் தலைமையாக வர மாட்டார். அவர் எல்லாருக்குமே நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி தான் இருக்கார் இப்போ அவர்.
ஆனா வந்து இன்னொரு பேச்சும் எழும்பியிருக்கு, விஜய்க்கு எஸ்கே போட்டியா அப்படின்ற மாதிரி.
அது வரதான் செய்யும். ஏன்னா இன்றைக்கி வந்து சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி. இருக்கிற வந்து 3 பேர் தான் டாப். ஒன்று ஆர்கே ரஜினிகாந்த், ஏகே அஜித்குமார், விஜய் இப்போ அரசியலுக்கு போகிறாரு. அதற்கு அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அது கீழ் பொசிஷனில் தான் இருக்காங்க. அவரில் தாண்டி எஸ்கே மேலே வந்துட்டார்.
ஏன் ரொம்ப வருஷமா தனுஷ் இருக்காங்க, சியான் விக்ரம் இருக்காங்க, அவங்க எல்லாம் லிஸ்ட்ல.
இருக்காங்க. இப்போ அவருக்கு மேலே இவர் வர்றாரு இல்லையா? நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்கணும். இருந்தாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம், இருக்கணும் இல்லையா? இப்போ தனுஷ் இருக்கார், பட் தனுஷோட சம்பளம் அதிகமாக எஸ்கே வாங்குறாரு. தனுஷுக்கு இருக்கிற ப்ரொடியூசரோட அதிகமான ப்ரொடியூசர்ஸ் இவர் எஸ்கேக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வேலை நம்ம பார்த்தோம்னா இவரில் கிராஸ் பண்ணி போகிறாரு அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வைக்கு தெரியுது. அமரனுடைய வெற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றியை வந்து எஸ்கே தக்க வச்சுக்கணும். ஸோ மதராசி மூலமாக தக்க வச்சுக்கணும் கண்டிப்பாக. கொஞ்சம் சர்க்கிள் வந்தாலும் பேசப்படுறது பூரா மைனஸ் ஆயிரும். பட் அதற்குரிய ஒரு படமாக தான் மதராசி இருக்குங்கிறது தான் ஒட்டுமொத்த டெக்னீஷியன் பார்த்தவர்களுடைய ரிசல்ட்டு. எஸ்கே அதான் சொல்கிறார். ஏன்னா மதராசி வந்து ஒரு மேக்கிங் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அவர் நீங்கள் ஒரு கஜினி எப்படி நீங்கள் பார்த்தீங்களோ கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு கஜினியை பார்க்குறது மாதிரியா இருக்கும் இந்த மதராசி. இதுக்குள்ளே ஒரு அதாவது வெறும் ஆக்ஷன் மட்டும் கிடையாது, நீ அழகான ஒரு லவ், ஒரு பொய்ட்டிக்காக ஒரு லவ் போகுது. இந்த லவ்வில் பாதிக்கப்படுறதுனால ஒரு விஷயம் நடக்குது, அதான் லைன். ஸோ கஜினியில் எப்படி அசின் பாதிக்கப்பட்டதுனால சூர்யா எப்படி மாறுறாரோ, இதுலேயும் அந்த லவ்வில் வந்து பாதிக்கப்பட்டதுனால ஒரு விஷயம் மாறுது. இதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் அங்கே நார்த்தில் இருந்த வில்லன் குரூப் என்ன பண்ணுறாங்க, இதான் கதைக்களம். இன்ட்ரோல் பிளாக்லாம் தெரிக்கும் உங்களுக்கு படம். எப்படி ஜெயிலரில் நீங்கள் இன்ட்ரோல் பிளாக் பேசப்பட்டுச்சோ அது ஈக்குவலாக இது வந்து இன்ட்ரோல் பிளாக் இருக்குது. கிளைமாக்ஸ்லாம் பேசும்படியாக இருக்குது, அதிர்பெரியாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இப்போ இந்த படத்துலயும் ஹீரோயின் இறந்துருவாங்கன்னு ஸ்பாய்லர் கொடுக்குறீங்களா?
ஸ்பாய்லர் நான் கொடுக்க விரும்பலை. பட் நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் கஜினி சொல்ல வரேன். நான் இதை இதுக்குள்ள ஒரு லவ் இருக்குன்னு சொல்ல வரேன். லவ்வில் ஒரு விஷயம் நடக்குது. இங்கே வில்லன்கள் வேறு ஒரு விஷயமா வர்றானுங்க, மதராஸ் மெட்ராஸ் வர்றானுங்க. டோட்டலாக மெட்ராஸில் நடக்கிற கான்செப்ட் தான் இது படம். எப்பவுமே நார்த்தில் இருக்கிறவங்க வந்து எல்லாமே நம்ம சென்னை வாசிகள் சொல்கிறது மதராசிக்காரன் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் தான் இது மதராசின் டைட்டில் வைக்கப்பட்டது. பட் நிஜ லொக்கேஷன் நிறைய நடந்திருக்கு உங்களுக்கு. இது ஃபுல்லாக லைவான லொக்கேஷன்ஸ், நிறைய க்ரீன் மேட் போடலை, பாம்பு பிளாஸ்ட்லாம் ஹெவி உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 கேமராக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக நைட் எஃபெக்ட். ஸோ டோட்டலாக பார்க்க போனோம்னா இது வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு படம். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு திரும்பி கஜினி தான் சொல்லலாம். அதுக்காக நீங்கள் லவ் ஸ்பாய்லர் பண்ணுறது மாதிரி மீனிங் எடுத்துக்க வேண்டாம். அதை உடைக்கவும் கூடாது. நம்ம அதை படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே. ஸோ இப்போ எஸ்கே தனுஷை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டாருன்னு சொல்றீங்க, அதனாலதான் இவங்களுக்கு நடுவில் எனிமிட்டி வந்திருக்கா?
இல்லை 100% கிராஸ் பண்ணி போயிட்டார், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. பட் அந்த எனிமினிட்டி வர்றதுக்கு காரணம் என்னென்னா, தேவையில்லாமல் சில விஷயங்கள் தனுஷ் சார்பாக சொன்னதுனால ஒரு ஆடியோ லான்ச்சில் சிவகார்த்திகேயன் பேசினார். நான் தான் வளர்த்து விட்டேன் வளர்த்து விட்டேன்னு சொல்கிறாங்க, நானாக வளர்ந்தேன்னு சொல்கிறாங்க. யாரும் யாரையும் வளர்த்து விட முடியாது, ஒரு லிஃப்ட்டு தான். இதே தனுஷை வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து வளர்த்து விட்ருக்காங்க. யாராவது சொல்கிறாங்களா தனுஷை நான் தான் வளர்த்து விட்டேன், நீ தனுஷ் பெரிய ஆளாக இருக்காருன்னா காரணம் நான் தான்? யாரும் சொல்கிறது கிடையாது. எல்லாருக்குமே எல்லாருமே பின்னாடி புஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி எஸ்கே வந்து புஷ் பண்ணுறது தனுஷ் ஒரு காரணம், அதை மறுப்பதற்கே கிடையாது நம்ம. ஏன்னா த்ரீன்ற படத்தில் வந்து செகண்ட் ஹீரோ வந்ததுக்கப்புறம் எதிர்நீச்சல் ஒரு வந்து அவர் நம்பி ஒரு படம் பண்ணுறாங்க, சூப்பர் டூப்பர் ஹிட். அங்கே தான் அனிருத்துக்கும் இவருக்கும் மிகப்பெரிய காம்போ உருவாது எஸ்கேக்கும் வேறு. ஸோ அதனால் கிராஸ் பண்ணி போயிட்டாருங்கிறது உண்மை. அதனால் தனுஷ் அடிக்கணுன்ற விஷயத்துக்குள்ளே நம்ம போக வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆனா தனுஷை வளர்த்து விட்டான்னு சொல்றீங்க, அவங்க அப்பா ப்ரொடியூசர் டைரக்டர், அவங்க அண்ணா டைரக்டர், அப்புறம் எதுக்கு மத்தவங்க வளர்த்து விடணும், உள்ளே இருக்காங்களே?
இல்லை இருந்தாலும் வந்து இவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்தது யார் உங்களுக்கு? மற்ற தயாரிப்பாளர்கள் தானே. ஸோ தனுஷுடைய அப்பா எத்தனை படம் பண்ணார்? ஒரே ஒரு படம் தான் பண்ணார். அப்புறம் அண்ணன் டைரக்ஷன், ஸோ காதல் கொண்டேன்னு ஒரு படம் பண்ணி ஒரு பிரேக் கொடுத்தாரு. அது மறுப்பதற்கு இல்லை. பட் இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள் இது வரைக்கும் 51 படம் பண்ணிட்டார் குபேரா வரைக்கும். 51 படங்கள் எத்தனை படம் பண்ணியிருப்பாங்க அவங்க அண்ணனும் அப்பாவும்? மற்ற ப்ரொடியூசர்ஸ் கம்பெனி கொடுத்ததுனால தான் தனுஷ் நிற்கிறார். அது மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கம்பெனியோ ஒரு டைரக்டரோ தூக்கி விட்டுட்டே இருப்பாங்க, இந்த ஹீரோ வேறு லெவலில் கொண்டு போகலாம். ஏன்னா இப்போ மதராசியே பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் பண்ண வேண்டிய ஒரு படம் அது. கேட்டுட்டு லைன் கேட்டு ஓகேன்னு சொன்னாங்க. இது விஜயை மைண்டில் வச்சு தான் ஏற்கனவே உருவாக்குனார். பட் விஜயுடைய அந்த சந்திப்புகள் நிறைய டைமிங் டியூரேஷனே இல்லை முருகதாஸ்க்கு. ஷாருக் கான் கூட அவர் போய் மீட் பண்ண முடியல. நம்ம மிகப்பெரிய ஒரு டைரக்டர், நம்ம போய் எல்லாத்தையும் கெஞ்ச வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி தான் முருகதாஸ் அப்செட்டாகி வெளில வந்தார். இந்த பிட்வீன் கேப்பில் தான் எஸ்கே வந்து நம்ம ஒன்றா சேர்ந்து படம் பண்ணுவோம் சார்னு விஷயம் சொன்னதுனால டக்கு நான் வந்து எஸ்கேட்ட போகிறாரு, கதைக்கு சொன்னால் ஓகேனாங்க. உடனே ஆரம்பிக்கப்பட்ட படம் அது உங்களுக்கு. அதனால் இந்த கதைக்குள்ளே இருந்த ஒரு ஆர்வம் எஸ்கே பண்ணுறார்.
ஸோ அடுத்த தளபதின்னு சொல்லும்போது விஜயோட ரியாக்ஷன் என்னவா இருக்கு?
ஒன்றும் இல்லை, அவர் வந்து ஏற்கனவே நீங்கள் ஸ்டேஜிலலாம் நிறைய சிவகார்த்திகேயன் ஹீரோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேஜில் நிறைய காம்பேர் பண்ணுறார். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதில் வந்து விஜய் கலந்துக்கிறாரு. டேய் சிவா, நீ ஹீரோ ஆகிட்ட, நீ எதுக்கு ஸ்டேஜில் போய் திரும்பி வந்து கம்பேர் பண்ணிட்டு இருக்க, நீ இறங்கி வா, இங்கே வந்து உட்கார் அப்படின்னு விஜய் சொல்கிறார். இப்போது விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்குது. நீங்கள் துப்பாக்கியை கொடுத்துட்டதுனால விஜய் சீட்டுக்கு வந்துட்டாராலாம் அப்படின்னு கிடையாது. அவருடைய முயற்சியில் வந்துட்டு இருக்கார், ஒரு சீட்டுக்கு உட்கார போகிறார். இப்படி இவங்களுக்கும் ஒரு நட்பு இருக்குது. ஸோ அதனால் இவர் சொல்கிறது கூட நீங்கள் அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து ஜெய் அண்ணா அப்படின்னு தான் சொல்கிறார். ஸோ அவர் அண்ணன் தம்பி பாண்டிங் தான் இன்னும் இருக்குது அப்படின்றாங்க. மற்றவர்களாக பேசப்படுற ஒரு விஷயம் வந்து விஜய் சீட்டுக்கு போயிட்டாரா, குட்டி தளபதி இதாயிட்டாரா, துப்பாக்கியை வாங்கிட்டாரா அப்படின்னு சொல்லி. இதில் என்ன இருக்குது? துப்பாக்கி வாங்கினாலும் ஒன்று தான், சீட்டுக்கு உட்காந்தாலும் உட்காந்தானே ஒன்றுட்டு அவங்களுடைய வளர்ச்சியை பாராட்டுவோம் நம்ம, அவ்வளோதான்.
ஸோ மாஸ் ஹீரோ பட்டியல்ல இப்போ சிவகார்த்திகேயன் சேர்ந்துட்டாரா?
கண்டிப்பாக சேர்ந்தார். இந்த கேள்விக்கு இடமே கிடையாது. அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு ரஜினிகாந்த், ஒரு அஜித், ஒரு விஜய், இந்த லிஸ்ட்டில் சிவகார்த்திகேயன் போய் உட்காந்துட்டார் இப்போ. இல்லைன்னா சாதாரணமாக வந்து ஆவரேஜாக இருந்த ஒரு சிவகார்த்திகேயன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு கமல்ஹாசன் வந்து அமரன் ஒரு படம் பண்ணுவாரா? அதாவது இவரால் பண்ண முடியும்னு கமலுக்கு தோணுது. பட் அதுக்கு முன்னாடி கமல் பண்ணும்போது கமல் ஏன் சிவகார்த்திகேயன் வச்சு படம் பண்ணுறாரு, தேருமா தேராதே, வெயிட்டு தாங்குவாரா, இந்த கேரக்டர் மூந்து வர அந்த கேரக்டர் தாங்குவாரா அப்படின்லாம் பேசப்பட்டது. படம் வந்ததுக்கப்புறம் ஒரே பதிலடி வசூலில் வந்து முறியடிச்சிச்சு. ஸோ அதனால் அவர் வந்து அந்த ரேஞ்சுக்கு போய் உட்காந்துட்டார். பட் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு போராடணும் அவர். அதை பல வெற்றிகளை தரணும் அவர்.
ஸோ சிவகார்த்திகேயனுக்கு அடுத்தடுத்த நல்ல லைனப்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமரன் பெரிய ஹிட்டு, இப்போ மெட்ராசி, அடுத்து பராசக்தி. ஸோ இப்போ அவரோட சம்பளம் என்னவா இருக்கு?
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 75 crores கேட்குறதா ஒரு தகவல். இப்போ 60 கோடி ரூபா வாங்கிட்டு இருக்காரு.
மதராசி ஒரு வேளை நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டை அமரனுடைய டச் பண்ணுச்சுன்னா கலெக்ஷனை கண்டிப்பாக 75 க்ரோஸ் போகிறதுனா வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பட் அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணுறது அவர் தான் சொல்லணும். இப்போ லோகேஷ் வந்து இந்த படத்துக்கு நான் 50 கோடி ரூபா சம்பளம் வாங்கினேன்னு சொன்னார். அது மாதிரி சிவகார்த்திகேயன் சொல்லணும். பட் கிட்டத்தட்ட நெருங்கிட்டார். 50லாம் அபோவ் 50 தாண்டிட்டார்.
Okay sir. So Madharaasi வந்து கண்டிப்பா ஒரு ப்ராமிசிங்கான படமா இருக்கும் அப்படின்னு வந்து பல பேர் வந்து சொல்றாங்க.
எஸ்,
ஸோ பாப்போம் செப்டம்பர் 5 படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
மீண்டும் ஒரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.